3 வருஷ போராட்டத்துக்கு நீங்க எல்லாரும் எனக்கு கொடுத்த gift YouTube salary வந்தாச்சு. நாள் ஒரு பொழுதாவது அந்த பசியோடைய கொடுமையை அனுபவிச்சிருப்போம். வந்து நம்ம இந்த சேலரியில இருந்து ஒரு 30 பேருக்கு வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதனால அந்த புண்ணியங்கள் எல்லாமே உங்களையே சேரும். யூடியூப்
கமெண்ட்ஸ்னா வாசிக்கவே முடியல, வாசிக்கவே முடியல. அவ்வளோ அசிங்க அசிங்கமாக திட்டியிருந்தாங்க. எது
இனிய உறவுகளுக்கு வணக்கம். Welcome to Madurai Muthulakshmi Kathiresan lifestyle. எனக்கு சப்போர்ட் பண்ண உங்கள் அனைவருக்கும் என்னோட மனதார நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னோட யூடியூப் ஃபேமிலி மெம்பர்ஸ், என்னோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். என்னோட 3 வருஷ போராட்டத்துக்கு நீங்க எல்லாரும் எனக்கு கொடுத்த gift YouTube salary வந்தாச்சு. இந்த சந்தோஷமான தருணத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். கூடவே நம்ம இந்த சேலரியில இருந்து ஒரு நல்ல காரியம் செய்ய போறோம். ரொம்ப ரொம்ப புண்ணியமான காரியம். எனக்கு இது ரொம்ப நாள் செய்யணும்னு ஆசையா இருந்துச்சு, என்னால் செய்ய முடியாம இருந்தது. அது உங்களால மட்டும்தான் சாத்தியமாயிருச்சு. அதனால அந்த புண்ணியங்கள் எல்லாமே உங்களையே சேரும். யூடியூப் வந்து நான் எப்போ ஆரம்பித்தேன், எப்போ மானிட்டைஸ் ஆச்சு, எப்போ நம்மளுக்கு $100 ரீச் பண்ணும், எப்போ எவ்வளோ பணம் வந்தது, இந்த மாதிரி எல்லா தகவல்களையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். எல்லா யூடியூபருக்கும் நடக்கிற அதே மாதிரி ஒரு மன கஷ்டப்படுற மாதிரி விஷயங்கள் எனக்கும் நடந்தது. அது மனசு கஷ்டமாக இருந்தது, அதையும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். யூடியூப் சேலரியில இருந்து என்ன நல்ல காரியம் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன். நம்ம எல்லாரும் ஏதாவது ஒரு சூழல்ல, ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல கண்டிப்பாக நம்ம சாப்பிட முடியாமல் இருந்திருப்போம். அந்த பசியோடைய வேதனை வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். எல்லாரும் ஒரு நாள் ஒரு பொழுதாவது அந்த பசியோடைய கொடுமையை அனுபவிச்சிருப்போம். நாங்கள்லாம் நிறைய அனுபவிச்சிருக்கோம். அதனால எனக்கு வந்துட்டு அந்த அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அது என்னால் இயலாமல் இருந்தது. உங்களால் அது சாத்தியமாயிருச்சு உறவுகளே. இதுக்கு உங்களுக்கு மனதார நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் இந்த நல்ல காரியத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எனக்கு யூடியூப்ல இருந்து எப்பெல்லாம் சேலரி வருதோ அப்பெல்லாம் வந்துட்டு நான் கண்டிப்பாக இந்த அன்னதானம் பண்ணுவேன். இப்போ வந்து நம்ம இந்த சேலரியிலேருந்து ஒரு 30 பேருக்கு வந்து அன்னதானம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். எப்போ நம்மளுக்கு அடுத்த YouTube salary வருதோ, இப்போ அடுத்த பேமெண்ட் வர்றதுக்கு நாளாகும், எப்போ வருதுன்னு தெரியாது. எப்போ YouTube salary அடுத்து வந்தாலும் சரி, அப்போ நம்ம இதே மாதிரி எவ்வளோ முடியுதோ அவ்வளோ பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணணும்னு ஆசை. இந்த 30 பேர் 50, 100, 200 இப்படி ஆகணும்னு எனக்கு விருப்பம். உங்களோட சப்போர்ட் இருந்தால் இது கண்டிப்பாக நடக்கும். உறவுகளை சப்போர்ட் பண்ணுங்க.
யூடியூப் எப்போ ஸ்டார்ட் பண்ணேன்னு சொல்லிடுறேன். ஏப்ரல் 6ஆம் தேதி 2021 ஸ்டார்ட் பண்ணேன் உறவுகளை. எப்பயும் போல தான் நம்ம வீட்டில் பண்ணுற டெய்லி சமையலை தான் நான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நம்மள மாதிரி டெய்லி சேலரி வாங்குறவங்க என்ன பெருசாக குழம்பு வச்சிட போகிறோம்? ஒரு சாம்பார், ஒரு பொரியல், ஒரு ரசம், ஒரு கூட்டு, புளிக்குழம்பு, ஒரு பொரியல், இவ்வளோ தானே பண்ண போகிறோம். இதை அப்லோட் பண்ண உறவுகளை யாருமே பார்க்கல. கிட்டத்தட்ட வந்து ஒரு வீடியோவுக்கு 10 வியூஸு, 20 வியூஸு அப்படி தான் போய்கிட்டு இருந்துச்சு உறவுகளே. இப்போவும் 100, 200, 500 தான் வியூஸ் போய்கிட்டு இருக்கு உறவுகளை. நமக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. 10, 20, 50 இப்படி வியூஸ் தான் போய்கிட்டு இருந்தது. அதனால எனக்கு நம்மளோட வீடியோலாம் யார் பார்க்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு 6 மாதம் வரைக்கும் நான் எந்த வீடியோவுமே போடலை. அதுக்கப்புறம் வீட்டில் இருந்துட்டு ஏதாவது செய்யணும்ல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு நாட்டுக்கோழி வளர்க்க ஆரம்பித்தேன். நாட்டுக்கோழி வீடியோக்களை நான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வியூஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்தியாச்சு. ஜாஸ்தியாச்சுன்னா எல்லா வீடியோலும் இல்லை, ஏதாவது ஒரு வீடியோவில் நல்லா போகும். அந்த மாதிரி போகணும் எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருந்துச்சு. சரி, ஏதாவது ஒரு வீடியோவில் நல்லா வியூஸ் போதில் நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முயற்சியாக வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தேன். ஆனாலும் வியூஸ் போகல. எப்பயாவது ஒரு கொஞ்சம் வியூஸ், ஏதாவது ஒரு வீடியோ வியூஸ் போகும், அப்புறம் போகாது. இந்த மாதிரியே போய்கிட்டு இருந்துச்சு. கரெக்டாக நம்ம சேனல் ஆரம்பித்து 2 வருஷம் முடிகிற நேரத்தில் நம்மளுக்கு மானிட்டேஷன் கிடச்சிருச்சு. நமக்கு தேவையான 1000 சப்ஸ்கிரைபரும் 4000 வாட்ச் ஹவர்ஸும் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம மானிட்டேஷன் அப்ளை பண்ணோம். அப்ளை பண்ணிட்டு மறுநாளே நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. பயங்கர சந்தோஷம் உறவுகளே. எல்லாத்துக்கும் நீங்கள் மட்டும்தான் காரணம். ஏன்னா நம்மளோட உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது. ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா, அதாவது ஒரு கிராமத்துல இருக்கிற ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தனக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஷேர் பண்ணும் பொழுது அதுக்கு நீங்க அங்கீகாரம் கொடுத்து எனக்கு அதுல மானிட்டேஷன் கிடைச்சிருக்கு அப்படிங்கும் பொழுது அதை சொல்ல வார்த்தைகளே இல்லை உறவுகளே. அதனால உங்களுக்கு மறுபடியும் நன்றி. இது வந்து $100 ரீச் பண்ணணும். நான் விடாம வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தேன். ஆனா வியூஸ் சுத்தமா போகவே இல்லை. ஒரு வாரத்துக்கே $0.50, $1 அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருந்துச்சு. அப்பயும் மாசம் $10 தான் வந்தது. இப்பயும் மாசம் $10 தான் வருது. தொடர்ந்து முயற்சி செய்கிறேன், வீடியோக்கள் நிறைய போடுறேன். நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. டாலர் கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வீடியோ வந்து கொஞ்சம் வைரல் ஆச்சு. அதுல இருந்து நமக்கு டாலர் வந்துருச்சு. இந்த $100 எப்ப ரீச் பண்ணோம் அப்படின்னா, மானிடைஸ் ஆகி 1 வருஷமும் 2 மாசத்துல, சேனல் ஆரம்பிச்சு 3 வருஷத்துல, 3 வருஷம் 3 மாசத்துல அப்பதான் நம்ம $100 ரீச் பண்ணோம். அடுத்து ஜூன் மாசம் வந்து நம்மளுக்கு ஜூலைல உங்களுக்கு பேமெண்ட் சென்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பேமெண்ட் சென்ட் பண்ணியாச்சு அந்த மாதிரி சொல்லும் பொழுது நம்மளுக்கு $105 வந்திருந்தது. பேங்க்குக்கு போனேன். அங்கே ரொம்ப தெரிஞ்சவங்க தான். சேலரி வந்து யூடியூப்லேருந்து சேலரி வந்தாச்சான்னு கேட்டாங்க. வந்தாச்சு அப்படி சொல்லியிருந்தேன்.
இன்னைக்கு பார்த்து 500 ரூபாய் இல்லை, எல்லாமே 100 ரூபாயா தான் இருக்கு.
இந்தாங்க கட்டா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டா கொடுத்துட்டாங்க உறவுகளே. இதில் வந்துட்டு $105 கிட்டத்தட்ட 8000 சம்திங் இருக்கு உறவுகளே. 8000 ப்ளஸ் இருக்குது இதில்.
ரொம்ப சந்தோஷம் உறவுகளே.
எல்லா யூடியூபர்ஸ்க்கும் நடக்கிற மாதிரி தான் மன கஷ்டமான விஷயம் எனக்கு நடந்துச்சு. பேட் கமெண்ட்ஸ் தாங்க. பேட் கமெண்ட்ஸ் தானேங்க யூடியூப்ல இருந்தால் எல்லாத்துக்கும் வரும் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. கண்டிப்பாக வருங்க. அது எந்தெந்த வீடியோக்கு வரணும்னு இருக்கு இல்லையா? அதாவது எனக்கு பேட் கமெண்ட்ஸ் இது வரைக்கும் வந்ததில்லை. ஒரே ஒரு வீடியோ பாம்பை ஓட ஓட விரட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் எதுக்கு பேட் கமெண்ட்ஸ் வந்துருச்சுன்னா, இப்போ இந்த வீடியோ வந்து எங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை, வீடியோ யூஸாக இல்லை, நீ தேவையில்லாமல் வீடியோ போட்டிருக்க, அந்த மாதிரி காரணங்களால் எனக்கு பேட் கமெண்ட்ஸ் வந்துருச்சுன்னா சரி வீடியோனால அவங்களுக்கு எதுவும் யூஸ் இல்லை அதனால திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிடலாம். வீடியோவை ஏன் லென்த்தாக போட்ட அப்படி சொல்லி எனக்கு பேட் கமெண்ட்ஸ். பேட் கமெண்ட்ஸ்னால் வாசிக்கவே முடியல, வாசிக்கவே முடியல. அவ்வளோ அசிங்க அசிங்கமாக திட்டியிருந்தாங்க. எதுக்கு இப்படி திட்டுறாங்க, என்ன காரணம்? ஒரு வீடியோ லாங்காக இருக்குது அப்படின்னு சொன்னால் எந்த இடம் தேவையோ ஸ்கிப் பண்ணி பார்த்துருக்கலாம். அப்படி இல்லையா, ச்சே உன்னோட வீடியோ எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்து தள்ளி விட்டு போயிருக்கலாம். விழிப்புணர்வு வீடியோ, பாம்பு எப்படியெல்லாம் வரும், வந்தால் எப்படி விரட்டுறது, அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்த ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கு பேட் கமெண்ட்ஸ் வந்ததுனால தான் மனசே தாங்க முடியலை. கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு மாசமாக அந்த வீடியோ போய்கிட்டு இருந்துச்சு. டெய்லி ஏதாவது 1-2 பேட் கமெண்ட்ஸ் வந்துடும். அதை நினச்சிட்டு சரியாக சாப்பிட முடியாமல் தூங்க முடியாமல் ரொம்ப மனசு வேதனையாக இருந்துச்சு. ஆனால் நம்மளுடைய தம்பிங்கள் நிறைய சப்ஸ்கிரைப் தம்பிகள் இருக்காங்க. அவங்க நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பேசுங்கக்கா, நீங்கள் நல்ல விஷயம் தான் பேசுகிறீங்க அப்படி சொல்லிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணி என்னை என்கரேஜ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த விஷயத்துலேருந்து வெளியில் வந்துட்டேன். அந்த சப்போர்ட் பண்ண அந்த இனிய உறவுகளான என்னோட தம்பிகளுக்கு எல்லாமே நன்றி.
வீடியோ பிடிச்சிருக்கா? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண என் இனிய உறவுகளுக்கு நன்றி. Thank you for வாட்சிங்.